வணக்கம் வியாபார நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காயம். வெங்காயம் எப்படி தரம் பார்க்குறது அப்படின்றத சொல்ல போகிறேன். என்னை விட எக்ஸ்போர்ட்டெல்லாம் இதில் இருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். இதுதான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தரம் பார்க்குறதுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயிலெல்லாம் சொல்கிறேன். என்னை விட கொஞ்சம் தெரியாதவங்க வந்து இதுக்காக பார்த்து கற்றுக்குங்க. சமீபத்தில் மத்திய பிரதேஷ் போயிட்டு பூண்டெல்லாம் எடுத்துகிட்டு மகாராஷ்டிரா வந்திருக்கோம். இப்போ ஆனியன் தான் எடுக்க வந்திருக்கேன். நான் மட்டும்தான் வந்திருக்கேன். என் அண்ணன் வந்து அங்கே தான் இருக்கார். அண்ணன்னா பார்ட்னரு, இன்னொரு பார்ட்னரு மத்திய பிரதேஷ்லேயே இருக்கார். நான் மகாராஷ்டிராவில் இருக்கேன். நான் வந்து என்ன டைமுன்னு தெரில, ரெண்டு நாளாக மழையாக இருக்குது. லோடு வந்து வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. பொருளும் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. கொஞ்சம் காய்ச்சல் பொருளாக வந்தால் எடுக்கலான்னு இருக்கோம். ரெண்டு நாளாக இங்கேயே சுற்றி சுற்றி வந்துன்னு இருக்கோம். சாப்பிட்றது, ரூமில் போய் தூங்குறது, மறுபடியும் சாப்பிட்றது ரொம்ப வெறுப்பாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மண்டியில் வந்து பார்த்தாலும் எந்த ஆக்ஷனும் இல்லை. எல்லாம் அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருக்காங்க. நம்ம கூட நம்ம கூட இன்னொரு நண்பரும் வந்திருக்காரு. இன்றைக்கி பொழுது வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, வெட்டியாக போயிட்டுருக்கு. சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு தான் இதை எடுத்து போட்டேன். தொழிலுக்கு எப்படின்னு சொல்ல சொல்கிறேன். வெங்காயம் ஃபஸ்ட்டு எப்படி எடுக்கணும், எப்படி வந்து தரம் பார்க்கணும்னு சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து வெளியே வந்து ஒரு வான மூட்டமாக இருக்குது. வெளியே நீங்களே பாருங்கள், தண்ணியெல்லாம் பேஞ்சிட்டு ஒரே அங்கங்கே ஈரமாக இருக்குது. நம்மளால் லோடு வந்து கொஞ்சம் போகிறது கஷ்டமாக இருக்கிறதுனால இப்போ எடுத்தாலும் கொஞ்சம் சிக்கலாக இருக்குன்னு எடுக்காதே இருக்கும். லோக்கலில் இருக்கிற வியாபாரிங்களே அவங்க அந்த அளவுக்கு எடுக்காத இருக்காங்க. நாம் இவ்வளோ தூரம் வந்து கொஞ்சம் காய்ச்சல் சரக்காக எடுக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கோம். அது அது கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் பல்காக எடுக்கிறதுனால வெயிட் பண்ணுறோம். வெங்காயம் தரம் எப்படி பார்க்குறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வகை இருக்குது. இந்த ரெட் கலரில் வர மூட்டைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கும் வெங்காயம். எப்படின்னா பச்சை சரக்கு தான் இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி இருக்க மூட்டையில் ஏற்றுவாங்க. இதை வந்து நல்லா பச்சை சரக்கு தான் இருக்கும். இதை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் இருக்க ஒரு வெங்காயத்தை எடுக்கிறேன் பாருங்கள். மேலே ஒரு ஸ்கின்னு மட்டும்தான் இருக்குது, சிங்கிள் ஸ்கின்னு கூட இல்லை. இந்த மாதிரி வெங்காயம் எடுத்துகிட்டு போகிறது நம்மளுக்கு ரொம்ப ஆபத்தில் முடியும். ஏன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வந்து தார்ப்பை கட்டி மூடி எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம ஸ்பாட்டுக்கு வர்றதுக்குள்ளே அது ரொம்ப ஒரு டேமேஜ் கண்டிஷனுக்கு வந்துடும். அதனால் இந்த மாதிரி சிவப்பு கை, அதாவது ஜன்னல் ஜன்னலாக இருக்கிற கோணியில் இருக்கிற வெங்காயத்தை எப்பவுமே எடுக்காதீங்க. அது பச்சை வெங்காயம், அது தாங்காது. அதே மாதிரி அந்த கருப்பாக இருக்குல்ல மேலே ஒரு பூஞ்சானம் பிடிச்ச மாதிரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்காதீங்க. அது இன்னும் கெட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் பராமரிப்பு சரியில்லைன்னா அது கெட்டு போய்டும். எப்போ எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோணியில் இருக்கிறத எடுங்க. இது வந்து நல்லா காய்ச்சலாக இருக்கும். இது இந்த மாதிரி கோணியில் போட்டாவே காய்ச்சல் சரக்குன்னு தான் ஓரளவுக்கு கண்டுபிடிக்கலாம். அதனால் தைரியமாக எடுக்கலாம் அந்த மாதிரி கோணியில் இருக்கிறது. அதே மாதிரி சிங்கிள் பட்டி, டபுள் பட்டி, ட்ரிபிள் பட்டின்னு சொல்லுவாங்க. டபுள் பட்டியிலேருந்து ட்ரிபிள் பட்டியெலாம் எடுங்க. அதெல்லாம் ஒரு நல்ல காய்ச்சல் நல்லா தாங்கக்கூடியது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை ஓரளவு கட் பண்ணி டெஸ்ட் பண்ணோம். இப்போ நைஃப் இல்லாதனால அப்படியே வாயில் கடிச்சி சொல்கிறேன். இது லேயர் வந்து கரெக்டாக இருக்குதா பாருங்கள். கடிச்சு இதில் ஒன்று லேயர் லேயராக இருக்கும் வெங்காயம். அதில் சென்டர் லேயர் ஒயிட்டாக இருக்கா ரெட்டாக இருக்கா அந்த மாதிரி வந்து செக் பண்ணிக்கணும். நல்லா ஒரு காய்ச்சல் வெங்காயம்னா ஃபஸ்ட்டு லேயரும் அதுக்கு அடுத்த லேயர் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். சென்டர் ப அந்த வெங்காயத்தோட நடு பகுதி வந்து ஒரே அளவில் இருக்கா பாருங்கள். அதாவது ஒரு ஒரு லேயரும் ஈக்குவலாக, அதாவது வெங்காயத்தில் கட் பண்ண மொத்த லேயரும் வந்து ஈக்குவலாக இருக்கா பாருங்கள். அப்படி ஈக்குவலாக இருக்குன்னா ஓரளவுக்கு அந்த வெங்காயம் தரமானது. இல்லை ஒன்று வந்து சின்னதாகவும் ஒன்று வந்து ஒரு கலர் சேஞ்சாகவும் இருந்தால் அது டேமேஜ் ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி மழை சீசனில் மட்டும் இது மாதிரிலாம் செக் பண்ணலாம். இன்னும் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எடுத்துருந்தா இது மாதிரி செக் பண்ண தேவையில்ல, வெங்காயத்தை பார்த்தோன்னே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போது லாரியை பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டு தான் ஏற்ற வேண்டியதாக இருக்குது. ஷெட்டு உள்ளே தான் விட்டு ஏற்றுறாங்க. இப்போ ஏற்றுனாங்கன்னா யசன்பூருக்கு நாளைக்கு மூணு மணி, அதாவது ஏறக்குறைய இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது மதியம். இப்போ ஏற்றி ஒரு மணிக்கெலாம் லோடு பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு காலையில் மூணு இல்லை நாலு மணிக்குள்ளே போய் சேரும். இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகும். நன்றி, வணக்கம்.